ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் ஒரு விஷயம் கூட நல்லதாக நடக்கவில்லை. அப்படி ஏதேனும் தப்பி தவறி ஒரு விஷயம் நல்லது நடந்தால் கூட அது அந்த இறைவனுக்கே பொறுக்கவில்லை. ஏதாவது செய்து என்னை கஷ்டப்படுத்தி அழ வைத்து விடுகிறான் என்று என்னை திட்டிக் கொண்டிருக்கின்றாயா? தங்கமே, கவலை கொள்ளாதே. உன்னுடைய நிலை எப்பொழுது மாறும் என்று எப்பொழுதும் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். வாழ்க்கையில் மாற்றம் உனக்கு தேவைப்படுகிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். இருந்தும் மாறாமல் இருக்கின்றது. மாற்றம் ஒன்றே மாறாதது. வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று காத்திருக்கும் உனக்கு நல்லது செய்யாமல் எப்படி இருப்பேன் தங்கமே? நாளைய தினத்தில் ஒன்றல்ல இரண்டு நல்ல செய்தியை கேட்பாய். அப்பொழுது நீ என்னிடம் சொல்வாய், அப்பா, நான் உங்களிடம் கேட்டேன், நீங்கள் எனக்கு ஒன்றுக்கு பதிலாக இரண்டு நல்ல செய்தியை தந்துவிட்டீர்கள், மிக்க நன்றி அப்பா என்று கூறப்போகின்றாய், கண்களில் சற்று ஆனந்த கண்ணீரோடு. ஆம் தங்கமே, எப்பொழுதும் அழுது கொண்டிருக்கின்றாய், சிரிப்பதையே மறந்துவிட்டாய். அப்படி சிரித்தாலும் போலியாகத்தான் இருக்கின்றது, அதில் உண்மையொன்றும் இல்லை. எப்பொழுதும் முகத்தை இறுக்கமாக வைத்து கொண்டிருக்கின்றாய். எதிர்மறையான எண்ணங்கள் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. எதற்காக இத்தனை எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில்? நேர்மறையாக யோசி, நேர்மறையாக பேசு. நீ நேர்மறையாக பேசும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களும் நேர்மறையாக இருக்கும். எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிடு, இன்றோடு இக்கணத்தோடு விட்டுவிடு. நீ எனக்காக ஏற்றும் தீபத்தையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் நான் கேட்காமல் இல்லை. அனைத்தையும் மனதார ஏற்றுக்கொண்டேன். உன் பிரார்த்தனையை கேட்டு நான் கல்லாக நிற்கின்றேனே என்று கண்ணீர் வடிக்கின்றாய். உன் பிரார்த்தனைகள் உன்னை வந்தடைய வேண்டிய நேரம் இப்பொழுது கூடிவிட்டது. கண்ணீரை துடைத்துக்கொள் தங்கமே. பிரார்த்தனைகள் உன்னை வந்தடைய சில நேரம் கால தாமதம் ஆகுதே என்று கவலை கொள்ளாதே. என் ஆலயம் வந்து வழிபடாமல் என் மேல் கோபம் கொண்டு இருந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் என்னுடைய வழிபாட்டை கைவிடாதே. என்னுடைய வழிபாடு உன்னை காக்கக்கூடிய மிக பெரிய சக்தியாகும். எந்த சூழ்நிலையிலும் என் நாமம் கூற மறவாதே. நீ நலனோடு வாழ இந்த முருகன் உனக்கு துணை இருப்பேன். இந்த முருகன் உனக்கு துணை நின்று உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் இனி செய்து முடிப்பேன். உனக்கு சாதகமாக அனைத்தையும் செய்து கொடுப்பேன். நாளையே அதற்கு உதாரணமாக இரண்டு நல்ல செய்தியை உன் செவிகளில் கேட்கும்படி செய்வேன். நிச்சயமாக நடக்கும். சத்தியமாக கேட்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.